ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் ஊர் ஆற்றுக்கு தான் வந்திருக்கேன். தண்ணியெல்லாம் வற்றிடுச்சுங்க, அதனால் ஆற்றுக்கு தைரியமாக வரலாம். நீ பாருங்கள், தண்ணியே இல்லை சுத்தமாக. சின்ன பிள்ளையில மீன் பிடிக்கலாம் வருவோம் அதிகமாக. இப்போல்லாம் ஜாலியாக இருக்கும். இப்போல்லாம் எதுலேயுமே இன்ட்ரெஸ்டே இல்லை. எல்லாம் அந்தந்த ஏஜில் மட்டும்தான் சந்தோஷம் எல்லாமே. இங்கே பாருங்கள் எங்கள் ஊர். இதுலேருந்து 1 கிலோமீட்டருக்கு தூரம் ஃபுல்லாகவே எங்கள் ஊர் ஆறு தாங்க. அங்கே பாருங்கள். அப்புறம் அங்கே பாருங்கள், அந்த மரத்துக்கிட்ட தான் நாங்கள் சாமி மாதிரிலாம் வச்சு கும்பிட்டு சின்ன பிள்ளை விளையாண்டுட்ருக்கோம். சாமி வர மாதிரிலாம் பண்ணி நிறைய விளையாண்டுருக்கோம். அப்புறம் இந்த கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் இந்த இடத்துல தான் பண்ணியிருக்கோம். சின்ன பிள்ளையில வந்து இதை பிக்கி இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே போகலாம். என் பொண்ணு அங்கே போய் டான்ஸ் ஆடிட்டுருக்கு. சின்ன வயசுலலாம் ஆற்றுல குளிக்கணுன்னாவே ஒரே ஜாலி தான். ஆனால் இப்போல்லாம் ஆற்றுக்கெலாம் வர இன்ட்ரெஸ்ட் எதுலேயுமே கிடையாது.
அம்மா, தீபிகா அக்கா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எடுத்துட்டு அவங்க ஜாலியா வீடியோ பண்ணலாமா?
எங்கள் பொண்ணு கூப்பிடுது பாருங்க. சாயந்தரம் ஆச்சு, மணி 6 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
மா, தீபிகாவோட ஃப்ரெண்டுமா.
இருட்டாக போகுதுங்க. ஆனால் இங்கே ஆற்றுல நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது.